ஜெய்பீம். மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் பெருமக்களுக்கும் அவையில் அமர்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் செயல்பாட்டாளர்களுக்கும் எனது முதற்கண் நன்றி. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை, நாம் போராட்ட வரலாற்றை நமக்கு இந்த ஆவணப்படம் தந்திருக்கிறது. இது ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு, எதிர்கால கல்வியாளர்களுக்கும், எதிர்கால அரசியல்வாதிகளுக்கும், அரசியல் தலைவர்களுக்கும் இது போன்ற செய்திகள், இது போன்ற மிகவும் அவசியமான செய்திகள் அவர்களை சென்றடைய வேண்டும். அதற்கு இந்த ஆவணப்படத்தை பல்வேறு இடங்களில், குறிப்பாக பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், கிராமங்களில் இதை திரையிட வேண்டும். அதற்கு நம்மால் முடிந்த முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இறுதியாக என்ன நேரம் கருதி நான் அதிகம் பேச விரும்பவில்லை. ஏனென்றால் நான் வந்து இந்த டாக்குமெண்ட்ரி படத்தை பற்றி மிக ஆழமாக ஆய்வு செய்திருக்கிறேன். டாக்குமெண்ட்ரி படங்களை பற்றி மிக ஆழமான ஆய்வு செய்ததன் காரணமாக ஒரு டாக்குமெண்ட்ரி எப்படி இருக்க வேண்டும், அதை எப்படி எடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் நான் அவரிடம் தனியாக பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஆவணப்படத்தில் ஐயா எக்ஸ்ரே மாணிக்கம் அவர்கள் இறுதியாக ஒரு மெசேஜ் நமக்கு கொடுக்கிறார். அது என்னவென்றால், சிந்தனையாளர்களும் அரசியல்வாதிகளும் கிராமப்புற அல்லது களப்பணியாளர்களும் இடையே ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. அந்த ஒருங்கிணைப்பு இன்றைக்கு இருக்கிறதா? அந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவது அவசியம். அரசியல்வாதிகளுக்கும் சிந்தனையாளர்களுக்கும் ஒருங்கிணைப்பில்லை. கல்வியாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் அல்லது இந்த கிராமப்புற செயல்பாட்டாளர்களுக்கும் ஒருங்கிணைப்பில்லை. இந்த ஒருங்கிணைப்பு அவசியம். ஏனென்றால் அந்த ஒருங்கிணைப்பு மட்டும்தான் நம் விடுதலையும் நம்மளுடைய முன்னோர்களுடைய கனவு, அவர்களுடைய ஆஸ்பிரேஷனை வந்து ஃபில்ஃபில் பண்ணும். அந்த வகையில் இந்த திரைப்படம், இந்த டாக்குமெண்ட்ரி திரைப்படம் வெற்றியடையவும், இதை எடுத்த அறிவு சமூகத்திற்கும் மற்ற நண்பர்களுக்கும், இதற்கு உதவிய மற்ற நண்பர்களுக்கும், இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் முதலாக ஐயா எரிமலை ரத்தனம் அவர்களை இந்த அரங்கில் தான் பார்க்கிறேன். அவருடன் பல முறை தொலைபேசியில் பேசியிருக்கிறேன். ஆனால் அவரை நேரில் இன்றைக்கு தான் சந்தித்தேன். அதே போல இதே ஒரு செய்தி, நான் ஐயா எக்ஸ்ரே ரத்னம் அவர்களை அழகப்பா யூனிவர்சிட்டியில் அம்பேத்கருடைய செலிப்ரேஷனுக்காக ஆயிரத் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அந்த யூனிவர்சிட்டி என்னை அழைத்திருந்தது. அதில் அவரும் வந்து தலைமை தாங்கி அந்த நிகழ்ச்சி. அப்பொழுது நான் பேசியதை கேட்டு அவர் வந்து என்னை தழுவி எனக்கு எதிர்காலத்தில் நம்பிக்கை இருக்கிறது என்று வாழ்த்தியது இன்றைக்கு மிக பணிவன்புடன் தெரிவித்து நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி. ஜெய் பீம்.